எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ரஷ்ய ராணுவத்தில் சிக்கியுள்ள இந்தியர்களை உடனடியாக விடுவிப்பது தொடர்பாக அந்நாட்டு அதிபர் புட்டினிடம் பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக பேசியுள்ளார் என வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஷ்ய படைகளில் பணியாற்றும் நிலைக்கு தள்ளப்பட்ட பல இந்தியர்களின் பிரச்சினை குறித்து பிரதமர் மோடி மிக தெளிவாக புட்டினிடம் பேசியுள்ளார். அங்கு சிக்கியுள்ள இந்தியர்களை விடுவிக்க இந்தியா தொடர்ந்து ஒருங்கிணைந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்று தெரிவித்தார். ரஷ்ய ஆயுத படைகளில் சேருவதற்கான அழைப்புகள் அல்லது சலுகைகளை இந்தியர்கள் யாரும் ஏற்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்த அவர், ரஷ்யாவில் சிக்கி தவிக்கும் பலரை நாம் பார்த்துள்ளோம். அவர்களை பாதுகாப்பாக மீட்டு நாட்டிற்கு திரும்ப செல்வதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன என்றும் குறிப்பிட்டார்.